காலையில் முகம் நானே மங்கள வார்த்தைகள் பொங்கிடு வேளையில் மெல்லிசை நீ ஒரு நாளை தேவதை போலில் மேடையில் நான் பேச மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
ஏய்
மல்லிகை தோட்டமோ
பெண்மணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ
பெண்மணி கூட்டமோ,
மாமழை போல் விளையாடும் மாவிழில் பூங்குயில் வேணும் மாவிழி தோரணமாடிய வேளையில் ஓரிரு படங்கள் தாங்கும் மாளிகை ஓரத்தில் பேசிடும் நாளையில் பேச மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி நீ
சொல்லும் சொல்லில் மழலை கிளி
கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
ஏய், அவர் உன்னை பார்த்து பயந்து ஓடுறாரு. வாடிங்க. அதை நிறுத்தி பிடி போய் மூத்திரத்தை போ.
தம்பி விக்னேஷ், ஒத்த ரூபா என்ன கேட்காம கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். எங்க என்ன நின்னு ஏதாவது பாடுறாளா, ஆடுறாளா, தொழில் செய்யறாளா?
அவன் ஒண்ணு கடிக்க போறானமா.
அம்மா, அவங்க மத்திய மசையை கரெக்ட் பண்ணிட்டு தான் நீ பண்ணுடி, நீ பண்ணுடி.
ஆ ஐயோ, என்ன சத்தம் வச்ச?
ஏய், இன்னைக்கு உன் தொழில் சரியில்லை. ஆமா,
ஐயோ, இப்படி நின்னு நாலு வழிபாடு கூட வச்சு சொல்லுங்க.
அதனால அடியே நாங்கெல்லாம் இங்க நின்று பாடிக்கிட்டு இருக்கோம், நீ எங்க போன ஆளையே காண.
ஏமா, நீங்க உங்க வயித்தெரிச்ச நீங்க பாடுறீங்க, என் வயிற்று எனக்கு ஆளு ஒரு ரெடி பண்றேன்.
ஆ சரி,
உங்களுக்கு என்ன தெரியும்? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அம்மா, ஏன் உனக்கு என்ன வயிற்றுச்சு? உனக்கு என்ன அப்படி என்ன வருத்தம் உனக்கு?
ஏன் கேக்குற?
அப்புறம் சொல்றேன்.
ஏன் என்னப்பா?
இது என்ன பஸ் ஸ்டாப்புக்கல்ல?
அசி கன்றாவி.
நிழற்குடையில பஸ் ஸ்டாப்பா?
அடியே, இப்ப நீ வச்சில அதே மாதிரி நான் வைக்கிட்டா?
நீ வைய, சரி வைக்கிற, நீ வையி, வையடி.
வேண்டாம் வேண்டாம், அது சிமெண்ட் மூட்டை வேற பெருசா இருக்குது.
எது பாக்குறவங்களுக்கு தெரியாதா?
அடியே இங்க பாரு, நம்மெல்லாம் காவலுக்கு போகணும்.
ஆமா போலாமே, விளையாடலாமா?
காவலுக்கு போவோமா? விளையாடுவோமா? என்ன விளையாட்டு விளையாடுவோம்?
என்ன விளையாட்டு விளையாடலாம்? கிரிக்கெட் விளையாடலாமா?
ஏய்
ஏ
என்கிட்ட பேட் இருக்குது,
இங்க பாரு, உன் பேட்டை நாளா முறிச்சு அங்க தூக்கி வீசிடுவேன், மரியாதை கடை.
இந்த பந்து மட்டும் தான் கிடைக்கல. பந்து மட்டும் கொடுத்தா போதும், பேட்டை
இந்த பத்தில உனக்கு பிடிக்க முடியாது. சரி, அவ என்ன வேணா நம்ம கும்மி அடிச்சு விளையாடலாம்.
கும்மியா?
ஆமாடி.
ஆண்கள் விளையாடுவது ரம்மி, பெண்கள் விளையாடுவது கும்மி.
அந்த ரம்மி விளையாடுறதுக்கு நான் வரல. நீ பொம்பளையா ஆம்பளையா முதல்ல அதை சொல்லு முதல்ல.
இல்ல நான் பொம்பளை, கும்மி விளையாடலாம்.
ரம்மி விளையாடுறதா அவங்க நாளை வரையும் கூட்டிட்டு போயிரு. நீ முதல்ல இந்த ராஜசன்னை விட்டுட்டு உன் மூணு நேரம் கூட்டிட்டு போயிரு.
இல்ல அந்த விளையாட்டுலாம் வேண்டாம்.
ம்
நம்ம மூணு பேர் நேரா போய் மண்ணு குமிச்சு கீழே உட்காந்து ஒண்ணு கடிச்சு விளையாடலாம்.
நேரா போய் மண்ணு குமிச்சு நீ போய் அடிச்சு உன் வாயில் என்ன மத்த எடுபட்ட சிரிக்கி.
இல்ல ஏண்டி அடக்க
பொம்பளை பிள்ளைனா அடக்கு கொடுக்குமா விளையாடணும். இங்க பாரு ஆம்பளைங்களாம் உன்னை பார்த்து சிரிப்பா சிரிக்குது. உன் பொழப்பு பாருடி, உன் அழகுல மயங்கி சொக்கிட்டாங்க எல்லாருமே.
அப்படி இல்லடி. உங்களுக்கெல்லாம் அடக்க ஒடுக்கம் என்னன்னு தெரியுமா?
எனக்கா எனக்கு ஓரளவு தெரியும், உனக்கு தெரியுமா?
என்னை பார்த்து கத்துக்கடி,
இங்க வயசு பிள்ளைங்களாம் உட்காந்துருக்காங்க, சொல்லி கொடு பாப்போம்.
நல்லா பாத்துக்க.
இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு கத்துக்குங்க இவளை பார்த்து.
பொம்பளை பிள்ளைன்னா என்னை மாதிரி இருக்கணும். அடக்கம்னா என்ன தெரியுமா?
உன்னை மாதிரி இருக்கலாம், இது மாதிரிலாம் இருந்தா அப்படித்தான் இருக்கும்.
இது மாதிரிதான் வரும்.
குடும்பம் பொங்க வச்சிரும்.
சொல்றதை கேளு. அடிக்கடி சர்வீஸ் பண்ணா இது மாதிரி வந்துரும்.
எடுபட்ட சிரிக்கி முடக்கமா பிஞ்சு போயிடும். அம்மா என்னடி வச்சிருக்கேன் நான் முட்டை உள்ள?
தினமும் என்னை மாதிரி ஒரு ஆளை கை.
ஐயா
ஆமா, அடக்கம்னா நல்லா பாருங்க.
அம்மா ஏய் என்னது இன்னும் அதை சொல்லி முடிக்கவே இல்லையா நீ?
இது அடக்கம், இது ஒடுக்கம், இது அடக்கம் ஒடுக்கம்.
நீ ரொம்ப ஒடுக்கமாவும் அடக்கமா இருக்கிற எங்களுக்கு நல்லா தெரியும் உன்னை பத்தி.
ஆ.
கொஞ்ச நேரம் உன் கூட்டம் மூடு, நீங்க பாடுங்கம்மா.
அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் பூவாடை கொண்ட மேனி தன்னில் ஆசை வெள்ளம் ஓடும், ஆசை வெள்ளம் ஓடும்.
நிக்க மாட்டேங்கிறாளே.
அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் பூவாடை கொண்ட மேனி தன்னில் ஆசை வெள்ளம் ஓடும். மேலாடை பூவாடை நெஞ்சை மெல்ல மூடும், கைதேடி கைதேடி கண்ணம் கொஞ்சம் வாடும். அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் பூவாடை கொண்ட மேனி தன்னில் ஆசை வெள்ளம் ஓடும், ஆசை வெள்ளோடும்.
காற்று வந்து ஆடை தொட்டு பாடும்.
யாரோ வந்து நீரே.